பைபிள் என்பது பொய்யும் மெய்யும் கலந்த ஆபாசமும் அருவறுப்பும் நிறைந்த அறிவுக்கு ஒவ்வாத அறிவியலுக்கு பொருந்தாத மூடத்தனங்களும் முட்டாள்தனமான நம்பிக்கைகளும் நிறைந்த மனிதர்களின் கை தான் பைபிள் அது இறைவனால் அருளப்பட்ட வேதம் இல்லவே இல்லை என்பது நம்முடைய நிலைப்பாடு இதற்கு நாம் எடுத்து வைக்கிற சான்றுகள் என்ன என்று கேட்டால் நாமாக எடுத்து வைக்காமல் இதை எழுதியவர்களும் இதை வாதிடக்கூடியவர்களுமே இதை ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள் இப்பொழுது கூட துவக்க உரையிலே ஐயா அவர்கள் குறிப்பிட்டார்கள் இது பல நூறு ஆண்டுகளாக நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் சேர்ந்து நாற்பட்டு நாற்பதுக்கும் மேற்பட்டவர்களால் எழுதப்பட்டது என்று அவர்கள் சொன்னார்கள் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு பல வருஷமாக பல பேர் எழுதியிருக்கிறாங்க இதான மனுஷன் எழுதணுங்கிறது இறைவேதம் இல்லை என்பதற்கு அதுதான் ஆதாரம் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள் இறைவனின் கிருமையினால் முதல் வாதத்திலேயே அவர்களுடைய தரப்பில் எடுத்து வைத்த வாதத்தில் இருந்து அது இறைவேதம் அல்ல என்பது நிரூபணமாகி விட்டது மேற்கொண்டும் நம்ம முடிக்க போறது இல்லை நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது யார் இந்த வேதத்தை எழுதியதாக அவர்கள் சொல்லுகிறார்களோ அவர்களே கொடுக்கிற ஒப்புதல் வாக்கு அதுவும் நிறைவாக இருக்கிறது அவங்க மார்க் எழுதியிருக்கிறார் லூகா எழுதியிருக்கிறார் பவுல் எழுதியிருக்கிறார் மத்தே எழுதி இவங்க தான் பைபிளை எழுதி வச்சிருக்காங்க எல்லாரும் ஒத்துக்கொண்ட செய்து அவர்களே என்ன சொல்கிறார்கள் என்று கேட்டால் இது நாங்களா எழுதிக்கிட்டது கடவுள் சொன்னது இல்ல அக்கம் பக்கத்தில் கேட்டு விசாரிச்சு எழுதினது செவி வெளி செய்தியா பல பேர் சொன்னாங்க எல்லாத்தையும் சேர்த்து மாத்து நாங்க ஏதோ ஒரு குத்து மதிப்பாக தொகுத்து வச்சிருக்கிறோம் உண்மையை மட்டும் சொல்லியிருக்கோம் நினைக்காதீங்க பொய்யெல்லாம் சொல்லி புத்திசாலித்தனமாக எழுதி எழுதிருக்கோம்னு நினைக்காதீங்க புத்திகட்டத்தனமா எழுதியிருக்கிறோம் அதெல்லாம் நீங்க பொறுத்துக்குங்க இது எல்லாம் எழுதியவர்களே கொடுக்கிற ஒப்புதல் வாக்கு மூலங்கள் பைபிளிலே இருக்கிற ஒன்னாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை எடுத்து பார்த்தால் அவர் சொல்லுகிறார் நான் விசாரித்து அறிந்ததையே எழுதியுள்ளேன் கடவுள் வழங்கியதை நான் எழுதவில்லை ஆவியால் உந்தப்பட்டு எழுதவில்லை விசாரித்து அறிந்ததையே பல பேரிடத்தில் கேட்டு தெரிந்ததையே எழுதியுள்ளேன் என்று சொல்லுகிறார் அதே போல யோவான் இருபத்தி ஒன்னாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் பேசுகிறார் அநேக காரியங்கள் பற்றி எழுதுவதற்கு ஏராளமான செய்திகள் இருக்கிறது எல்லாத்தையும் எழுதாமல் விட்டுவிட்டேன் இருந்தால் இவர் விடுறது தேவ ஆவியால் உந்தப்பட்டு இருந்தால் இவராக விடுவதற்கு இவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்கிறது அப்ப தேவ ஆவியால் உந்தப்படல இவருடைய சொந்த கற்பனையில உந்தி இருக்கிறார் என்பதை யோவான் சொல்லுகிறார் அதே போல பவுல் சொல்லுகிறார் ரோமர் மூணு ஏழிலே இருக்கிறது தேவனுக்காக நான் பொய்யையும் சொல்லுவேன் தேவன் ஒருவனே சத்தியர் நம் மனுஷர் எல்லாமே பொய்யர்கள் தான் பொய் பேசுகிறவர்கள் தான் நான் மனுஷரை போன்றே பேசுகிறவன் யார் கொடுக்கிற வாக்கு மூலம் பவுல் கொடுக்கிறார் அந்த பவுலே சொல்லுகிறார் நான் தேவனுக்காக பொய்யையும் சொல்லுவேன் அவன் பொய்ய சொல்வது எப்படி இறைவேதமாக இருக்க முடியும் இவர்தான் தான் சொல்லியிருக்கிறார் என்பதும் நிரூபணமாகிறது நிறுவனமாகிறது அதேபோல மேலும் பவுல் பேசுகிறார் குருந்தியர் ஒன்பது இருபத்தி மூணில் இருக்கிறது ஜனங்களை ஆதாயப்படுத்தி வேதத்தில் எனக்கும் பங்கு இருக்க வேண்டும் என்பதற்காகவே எழுதியிருக்கிறேன் இதை நான் எழுதினது ஏதோ தேவ செய்தி எழுத நினைச்சுக்காத மக்களை எல்லாம் கவர் பண்ணணும் நானும் ஒருத்தன் அப்படின்னு எனக்கு பேர் கிடைக்கணும் என்பதற்காகவும் நான் சொல்வதாக முதலாம் குருந்தியர் ஒன்பது இருபத்தி மூணு இடம்பெற்றிருப்பதை பார்க்குறோம் மேலும் சொல்லுகிறார் முதலாம் குருந்தியர் ஏழு பன்னிரெண்டிலே பார்க்குறோம் நான் தான் சொல்லுகிறேன் நல்ல கவனிங்க நான் தான் சொல்லுகிறேன் இதுல மேட்ட அடுத்து வர்றதை கவனிங்க கருத்தர் சொல்லவில்லை நான் தான் சொல்லுகிறேன் கர்த்தர் சொல்லவில்லை ரொம்ப தெளிவா போல் சொல்லுகிறார் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார் அதே முதலாம் குறிந்தியர் ஏழு இருபத்தி ஐந்துல வருகிறது கடவுள் கட்டளை இல்லாமல் என் அபிப்பிராயத்தை சொல்லுகிறேன் கடவுள் கட்டளை இல்லாமல் என் அபிப்பிராயத்தை சொல்லுகிறேன் மேலும் சொல்லுகிறார் பிளோமனு பிளமோனுக்கு எழுதின நிரூபத்திலே பத்தொன்பது பத்தொன்பதுல வருகிறது என் சொந்த கையாலே எழுதினேன் இதற்கு நானே பொறுப்பு கடவுள் பொறுப்பு கிடையாது கடவுள் தந்த செய்தி அல்ல இதுக்கு நான்தாம் பொறுப்பு என்று நிரூபம் இருக்கிறது அப்ப இந்த செய்திகள் எல்லாம் இதை காட்டுகிறது என்று சொன்னால் எழுதியவர்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து விட்டார்கள் இதை நாங்களாகத்தான் எழுதினோம் சொந்த கருத்தை தான் எழுதியிருக்கிறோம் கடவுளுடைய செய்தி அல்ல இது கடவுள் வழங்கியது அல்ல என்பது அதை நிரூபணமாக தெளிவாக சொல்லப்பட்டு விட்டது அதை தாண்டி இது ஒரு மிகப்பெரிய சான்று இதற்கு அவர்கள் பதிலளிக்க வேண்டும் அடுத்ததாக இதை தாண்டி நாம் சிந்தித்தால் மேலும் பல விஷயங்கள் இதில் பார்க்க முடிகிறது என்ன இறைவேதமாக இருந்தால் அதனை நம்புகிற அத்தனை பேருமே ஒரே மாதிரியான வேதத்தை வைத்திருக்க வேண்டும் உலகத்திலே இன்றைக்கு பைபிள் என்பது இறைவேதம் அதை நம்புகிற மக்களிடத்திலே ஒரே மாதிரியாக பல்வேறு என்றால் எதை இறைவேதம் என்று சொல்வது முதலில் அதற்கு ஒரு முடிவு கோரணுமா இல்லையா பேரில் நூற்று கணக்கில் வச்சிருக்கீங்க எந்த பைபிள் கடவுள்கிட்ட வந்துச்சு இதுவா அதுவா என்பதை இன்றைக்கு வரைக்கும் கிறிஸ்தவ உலகத்திலே தீர்க்கப்படாத பிரச்சனையாக இருக்கிறது கத்தோலிக்கர்களிடத்தில் இருக்கிற அவர்களுடைய பைபிளில் இருக்கிற ஆகமங்களும் புரட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர்களாக இருக்கிற ஆகமங்களுக்கும் இடையிலே பெரிய வித்தியாசம் இருக்கிறது கத்தோலிக்கரிடத்திலே நாற்பத்தி ஆறு ஆகமங்கள் இருக்கிறது புரொட்டஸ்டன்டத்திலே முப்பத்தி ஒன்பது ஆகமங்கள் இருக்கிறது அதிலே இருக்கிற ஏழை இதில் காணும் ஏழை இதில் காணோம்னா என்ன அர்த்தம் அவங்க ஏழு கடவுள் அந்த வேதத்தில் உள்ளதுங்கிறாங்க இவங்க வேதத்தில் இல்லைங்கிறாங்க ஏறத்தாழ ஏழு என்று சொன்னால் வெறும் ஏழுன்னு நினச்சிடாதையே ஏ முழுமையான ஏழு ஆகமங்கள் அதை தாண்டி அங்கொன்றும் இங்கொன்றுமாக பல வசனங்கள் திருடப்பட்டிருக்கிறது சேர்த்து பார்த்தால் கிட்டத்தட்ட ஐயாயிரம் வசனங்கள் அங்கே இருக்கிறது இங்கே இல்லை இப்படி ஐயாயிரம் வசனங்கள் கூடுதல் குறைவாக இருக்கிறது இந்த இரண்டிலே எது இறைவேதம் என்பதை அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும் இரண்டிலே இப்பொழுது நம்முடைய இதில் இருக்கிற பிரதானமான கேள்வி என்னவென்று சொன்னால் கத்தோலிக்கர்கள் வைத்துக் கொண்டிருந்த அந்த பிரதானமான பைபிளில் வேதாகமத்தில் அதில் இருந்து இவர்கள் சேர்த்து விட்டார்கள் எனவே நாங்கள் நீக்கிவிட்டோம் இதுதான் உங்களுடைய வாதமாக இருக்கிறது அவர்கள் சேர்த்தார்கள் வேதத்தில் இல்லாததை நாங்கள் நீக்கிவிட்டோம் என்றால் வேதத்திலே சேர்க்கிற அதிகாரம் மனிதருக்கு இருந்திருக்கிறது வேதம் என்று நம்புகிற விஷயத்திலே சேர்த்தல் கூட்டல் எல்லாம் நடந்திருக்கிறது என்பது தெளிவாகிறது சரி அதையும் ஏற்றுக்கொண்டால் கூட சேர்க்கப்பட்டது என்றால் எப்பொழுது சேர்க்கப்பட்டது யாரால் சேர்க்கப்பட்டது சேர்க்கிற வேலையை எத்தனை பேர் சேர்ந்து செய்தார்கள் உலக அளவில் எத்தனை கிறிஸ்தவர்கள் கூடி முடிவெடுத்து இந்த ஐயாயிரம் சுமார் ஐயாயிரம் வசனங்களை உள்ளே சேர்த்தது எப்பொழுது நிகழ்ந்தது அது குறித்த வரலாற்று செய்தியை தெளிவுபடுத்த வேண்டும் அதே போல அதை சேர்த்தார்கள் என்று நீங்கள் கண்டுபிடித்தீர்களே சேர்த்தார்கள் என்று உங்களுக்கு யார் சொன்னார் நீ எப்ப சொல்றீங்க கிட்டத்தட்ட பதினாறு நூற்றாண்டுகளுக்கு பிறகு சொல்கிறீர்கள் காலத்துக்கு பிறகு பதினாறாம் புரட்டஸ்டன்ட் உருவாகிறது அவர்களுடைய உங்களுடைய காலத்துல பதினைந்து நூற்றாண்டுகளுக்கு பிறகு இதிலே இவ்வளவு என்றால் என்ன அளவுகோள்களை வைத்து எந்த அளவுகோள்களை வைத்து அதை நீக்கினீர்கள் அந்த விஷயங்களை எல்லாம் எங்களுக்கு நீங்கள் விலைக்கு தர வேண்டும் அதே போல பதினாறு நூற்றாண்டு காலமாக அது அதிலே சேர்க்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அத்தனை ஆண்டு கால கிறிஸ்தவர்கள் உண்மையான பைபிளை வேதத்தை பின்பற்றவில்லையா அத்தனை ஆண்டு கால கிறிஸ்தவர்கள் தேவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக வாழவில்லையா பொய் அப்போ அப்பொழுது பதினாறு நூற்றாண்டுகளில் உண்மையான கிறிஸ்தவர்களே உலகத்திலே இல்லையா என்ற கேள்வி வருகிறது இப்படி ஏராளமான கேள்விகள் இதற்குள்ளே நிரம்பி இருக்கிறது இது குறித்த விளக்கங்களை தெளிவுபடுத்தாமல் எது இறைவேதம் என்பது தெரியாமலே இறைவேதம் குறித்து வாதம் செய்வது அர்த்தமற்றதாகிவிடும் எனவே அது குறித்த தகவல்களை அவர்கள் விலக்கித் தர வேண்டும் இதையெல்லாம் விட பைபிளுக்குள்ளே பைபிளிலேயே பல ஒரு ஒரு ஆகமத்திலே ஒரு விஷயத்தை பேசி கொண்டு வரும் பொழுது வேறு பல ஆகமங்களை பற்றி அதிலே குறிப்பிடப்படும் பைபிள் என்பது பல்வேறு தீர்க்க தரிசிகளுடைய தொகுப்பு பலருக்கும் வழங்கப்பட்ட வேதங்களின் தொகுப்பாகத்தான் அவர்கள் கருதுகிறார்கள் அதிலே இந்த வேதத்தில் அப்படி இருக்கிறது அந்த வேதத்திலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது என்று ஒரு புத்தகத்திலே ஒரு ஆகமத்திலே சொல்லப்பட்டதை இன்னொரு ஆகமத்திலே நினைவுபடுத்துகிற ஒரு பழக்கம் அதிலே இருக்கிறது அந்த வகையில் சிந்தித்து பார்த்தால் பல்வேறு ஆகமங்கள் அதிலே இல்லாமலே காணாமலே போயிருக்கிறது இதுலயாவது மேல முதல்ல சொன்னதுலயாவது அதுல சிலது அவங்க வச்சிருக்கிறாங்க இவங்கள்ட்ட இல்லை ஆனா இந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டால் என்னாக இருபத்தி ஒன்னு பதினைந்திலே கர்த்தரின் யுத்த புத்தகம் இருந்ததாக சொல்கிறது அந்த புத்தகத்தையே இன்னைக்கு உலகத்தில் காணும் யோசுவா பத்து பதிமூணிலே யாசேனின் புத்தகம் இருந்ததாக வருகிறது அந்த வேத புத்தகத்தையே காணும் முதலாம் நாளாகவும் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பதிலே நாத்தானின் பிரபந்தமும் காத்தானின் பிரபந்தமும் இருந்ததாக சொல்லப்படுகிறது அது எங்கே என்றே தெரியவில்லை இரண்டாம் நாளாகவும் ஒன்பது இருபத்தி ஒன்பதிலே நாத்தானின் புத்தகம் அக்கியாவின் தீர்க்க தரிசனம் தரிசனம் இருந்ததாக சொல்கிறது எல்லாம் காணும் அவை அனைத்திற்கும் மேலாக இயேசு கிறிஸ்துவிற்கு பைபிள் என்பதை இயேசு வழங்கியதாகத்தானே சொல்லப்படுகிறது இயேசு கிறிஸ்து எதை வழங்கினாரோ அது இருக்கிறதா இயேசுக்கு கர்த்தர் எதை கொடுத்தாரோ அந்த வேதம் இருக்கிறதா அந்த புத்தகம் பாதுகாப்பாக இருக்கிறதா மத்திய நாலு இருபத்தி இயேசு கிறிஸ்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை எங்கு அந்த புத்தகம் இயேசுக்கு வழங்கப்பட்ட வேதமே இல்லாமல் நீங்கள் என்ன வேதத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படியானால் வேதம் என்பது இது வேதம் அல்ல மனிதர்களின் கை சரக்கு என்பது அதிலேயே மிக தெளிவாக அவர்களுடைய இந்த செய்திகளை வைத்து பார்க்கிற பொழுதே நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது இதற்குரிய ஆதாரங்களை வைக்கிற பொழுது அதை மறுக்க வேண்டிய விதத்திலே நாம் அடுத்த வாதங்களை முன்வைப்போம்